ஓம் கம் கணபதியே போற்றி. என் அன்பு குழந்தையே, என் நெற்றியை தொட்டதன் காரணமாக உன் வேண்டுதல் நிறைவேறும் தகுதியை பெற்றுவிட்டது. இக்கணம் என்னுடைய ஆசிர்வாதம் முழுமையாக உனக்கு கிடைத்திருப்பதால் என்னுடைய பதிவை முழுமையாக இன்றைய தினத்தில் கேட்டு என்னுடைய ஆசிகளை பரிபூரணமாக பெற்றும் கொள்வாய். உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கப் போகின்றது. கவலைகளிலிருந்தும் கண்ணீரிலிருந்தும் மீண்டு வெளிவந்து விடுவாய். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் பலன் பெரிய அளவில் வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை கஷ்டப்படுத்தி வேடிக்கை பார்த்தவர்கள் நீ சந்தோஷமாக வாழ்வதையும் வேடிக்கை பார்ப்பார்கள். அவர்களுடைய நிலை அதே இடத்தில்தான் இருக்கும். உன்னுடைய நிலை வேகமாக வளர்ந்து கொண்டே இருக்கும். பிறருடைய துன்பத்தில் இன்பத்தை காண்பவர்கள் கடைசி வரையில் அவர்களுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ளப் போவது இல்லை. அவர்களினுடைய குணம் அதுவாகவே மாறியும் விடும். ஆனால் நீ பிறர் மீது எந்த ஒரு தீய எண்ணமும் பொறாமை குணமும் கொண்டது கிடையாது. உன்னுடைய நிலைமை ஏற்றத்தை நோக்கி சென்று கொண்டுதான் இருக்கின்றது. கோபத்தை குறைத்து கொண்டால் உன் பிரச்சனைகள் எல்லாம் இக்கணமே இருந்த இடம் தெரியாமல் சென்றுவிடும். பிறரோடு ஏற்பட்டிருக்கின்ற அந்த மனக்கசப்பும் சென்றுவிடும். தேவையில்லாமல் யாரிடமும் எந்த ஒரு வாக்குவாதத்திலும் ஈடுபட்டு கொண்டு இருக்காதே. தெரிந்துதான் உன்னை பேச வைக்கின்றார்கள். உன்னை தேவையில்லாமல் பேச வைத்து உன் மீதே பிறகு பழியும் போடுவார்கள். இதை சொல்லிவிட்டாய், அதை சொல்லிவிட்டாய் என்று உன் மீதே பழியும் சுமத்துவார்கள். அதனால் தேவை இல்லாமல் யாரிடமும் எந்த ஒரு வாக்குவாதத்திலும் ஈடுபடுவதை விடு. பிறர் மீது தவறு என்று இருக்கின்றது தெரிந்தால் அதை ஒரு முறை சுட்டிக்காட்டு போதும். ஒவ்வொரு முறையும் அதை மாற்ற வேண்டும், திருத்த வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கை நீ வீணடித்து கொள்ளாதே. அவர்களுக்கே அது தவறு என்று தெரிந்திருக்கின்ற பட்சத்தில், செய்து வருகின்ற பட்சத்தில் மாற்றத்தை கொண்டு வருவது என்பது இறைவனால் மட்டும்தான் முடியக்கூடிய ஒன்று. அவர்களுக்கு வாழ்க்கையில் சில பாடங்களை சொல்லிக் கொடுத்துதான் அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். உன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் என்பது உன்னுடைய முன்னேற்றத்திற்காக அமையும்படி பார்த்துக்கொள். தேவையில்லாத விஷயங்களை தலையில் தூக்கி கொண்டு சுமந்து கொண்டு இருக்காது. அது பாரத்தை ஏற்படுத்திவிடும். வீணற்ற விஷயங்கள் எல்லாம் கீழிறக்கி வைத்துவிட்டு உன்னுடைய மனதை நீ லேசாக வைத்துக்கொள். அதுதான் உனக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். உன்னுடைய வெற்றி இந்த கணபதியினால் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. உனக்கு தேவைப்படுகின்ற இடத்தில் அனைத்து உதவியும் கிடைக்கும். மிக பெரிய சாதனைகளை எல்லாம் செய்யக்கூடிய அளவிற்கு திறமைகள் இருக்கின்றது. இந்த சிறிய பிரச்சனையிலிருந்து வெளிவர மாட்டாயா என்ன?
நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். நீ அடைய போகின்ற முன்னேற்றம் என்பது மிக மிக அருகில் உள்ளது. உன்னுடைய கரம் வந்து சேரப்போகின்றது மிக பெரிய மகிழ்ச்சி. அதை பார்த்து மகிழ நானும் தயாராகிவிட்டேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.